ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே ஏஜே பவர் மினிஸ்ட்ரியின் சார்பிலே அன்பின் வார்த்தைகள் நிகழ்ச்சி மூலம் உங்களை சந்திப்பதிலே மிகவும் சந்தோஷப்படுகிறோம். எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கு ஆண்டவருக்கு கொடுத்திருக்கிறதான அருமையான ஒரு வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் ஐம்பத்தி நான்காம் அதிகாரம் பத்தாவது வசனம். என் கிருபை உன்னை விட்டு விலகாது, என் கிருபை உன்னை விட்டு விலகாது. மலைகள் விலகலாம், பர்வதங்கள் நிலைபெறலாம், ஆனால் என் கிருபையோ உன்னை விட்டு விலகாது. நீங்கள் நம்பியிருந்த மனிதர்கள் ஒருவேளை கைவிட்டிருக்கலாம். இந்த மனிதரை தான் நம்பியிருக்கிறேன், இவர்கள் தான் எனக்கு இதை செய்வார்கள், என் வேலை வாய்ப்பிற்காக இவர்களை நம்பியிருக்கிறேன், என்னுடைய பிரச்சனைக்காக இவர்களை நம்பியிருக்கிறேன் என்று நம்பியிருக்கின்றாயோ? ஏன் மருத்துவர் கூட கைவிட்டிருக்கலாம், மகத்துவ தேவன் கைவிடுவதில்லை. அவர் சொல்கிறார், என் கிருபை உன்னை விட்டு விலகாது. அவர் கிருபை தகுதி இல்லாத ஒரு மனிதனுக்கு தகுதி கொடுக்கின்றதுதான் கிருபை. தகுதியே இல்லை, எந்த தகுதியுமே இல்லை. வானத்தையும் பூமி உண்டாக்கின ஆண்டவருக்கு முன்னதாக நின்று இந்த வார்த்தையை கொடுக்க எனக்கு தகுதி இல்லை, ஆனால் அவர் கிருபை பாராட்டினாரே. எரேமியா சொல்கிறார், நான் நிற்பதும் நிர்மூலமாக இருப்பதும் உங்கள் சுத்த கிருபை என்று சொல்லி. மரியாளுக்கு கிருபை பாராட்டினார், உங்களுக்கும் அதே போல கிருபை பாராட்டுவார். கிருபை உங்களை விட்டு விலகாது. எனக்கு அருமையானவர்களே, கிருபை உங்களை விட்டு விலகாது. பணமோ பதவியோ பட்டமோ அதிகாரமோ ஆளுகையை ஆளுகையோ கொடுக்காததை ஆண்டவர் கொடுப்பார். அவர் பரத்திலிருந்து பரலோகத்திலிருந்து இந்த கிருபை கொடுக்கிறார். பரிசுத்தாவின் வல்லமையிலே இந்த நாள் முழுவதும் உங்களை நிரப்பப் போகிறார். அந்த கிருபை உங்களை விட்டு விலகாமல் இருக்கும். அந்த உடன்படிக்கையின் சமாதானம் நிலைபெறாமல் இருக்கும். அந்த கிருபை இருக்கும் என்று சொன்னால் சமாதானம் இருக்கும். ஆம், எனக்கு அருமையானவர், உலகம் கொடுக்க முடியாத ஒரு சமாதானத்தை அந்த கிருபையின் மூலம் உங்களுக்கும் எனக்கும் தருகிறார். இந்த நாள் முழுதும் அந்த கிருபை உங்களை வழிநடத்தி சமாதானத்தின் ஆசீர்வாதத்துக்குள்ளாய் இன்றைக்கு நடத்துவா. நீங்கள் நம்புங்கள் எனக்கு அருமையானவர்களே, செபியுங்கள். ஆண்டவருடைய பாதத்தில் தினமும் வேதத்தை வாசியுங்கள். வேதத்தை வாசித்து நேசித்து தேவ சமூகத்தில் அமர்ந்து ஆராதித்து பாருங்கள். அந்த கிருபையானது உங்களுக்குள்ளாய் பெருக ஆரம்பிக்கும். பிரச்சனையை பார்க்காதபடி ஆண்டுடைய சமூகத்தில் நீங்கள் அமர்ந்திருப்பீர்கள் என்று சொன்னால் அந்த கிருபையானது உலகம் கொடுக்க முடியாத ஒரு சமாதானத்தை கொடுக்கும். ஆம், எனக்கு அருமையானவர்களே, இதை அருள்நாதர் இயேசு உங்களுக்கும் எனக்கும் தருகிறார். ஆவியானவர் மூலமாக இந்த நாளை நமக்கு தருகிறார். அந்த கிருபை நாளை நடத்தப் போகிறார்.
எனக்கும் உங்களுக்கும் அந்த கிருபை பாராட்டுவா, அந்த கிருபையை பாராட்டுவா. எனக்கு அருமையானவர்களே, தகப்பனே எனக்கு ஒன்றும் இல்லையே, நான் தனித்திருக்கிறேனே, நான் தவித்திருக்கிறேனே, எனக்கு ஒருவரும் எனக்கு உதவி செய்ய ஒருவர் இல்லை என்று சொல்லி ஏங்கி கொண்டிருக்கின்றீர்களா? நான் நம்பியிருந்தவர்களாம் என்னை விட்டுட்டு போயிட்டாங்க, என்னை நம்பியிருந்தவங்களாம் என்னை விட்டுட்டு போயிட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இருக்கின்றீங்களா? உங்களோடு தான் கர்த்தர் பேசுகிறார். உங்களோடு தான் தனித்திருக்கிறேன், தவித்திருக்கிறேன் என்று நிற்கின்றீர்களோ? உங்களோடு அந்த கிருபை இருக்கிறத, உங்களோடு அந்த சமாதானம் இருக்கிறது. இன்றைக்கு அந்த சமாதானத்தை அருள்நாதர் இயேசு உங்களுக்கு நிறைவாக தருகிறார். பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த நாள் ஆசீர்வாதத்தின் நாளாய் அமையும். இந்த நாள் அற்புதத்தின் நாளாய் அமையப் போகிறது. நாம் ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த அற்புதமான வேளைக்காய் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். அப்பா, என் கிருபை உன்னை விட்டு விலகாதுன்னு சொன்னீங்களே ஆண்டவரே, உங்கள் கிருபைக்குள்ள உங்களை பிள்ளைகளை மூடிக்கொள்வீராக. இதை கேட்கின்ற காண்கின்ற ஒவ்வொரு மேலும் உடைய கிருபை வெளிப்படுவதாக, உடைய வல்லமை வெளிப்படுவதாக, உடைய மகிமை வெளிப்படுவதாக, அற்புதம் நடக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். தகப்பனே, எதற்காக எதற்காக வேதனையோடு நிற்கின்றார்களோ இந்த காரியத்தில் இந்த கிருபையின் மூலமாய் சமாதானத்தை கொடுப்பீராக. அப்படியே செய்வதற்காய் நன்றி. ஆசீர்வதியும் ஆளுகை செய்யும். இயேசு இரட்சகரின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you.